ஒரு இறக்குமதியாளர் எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்ற வகுப்பு நாளையிலிருந்து ஆரம்பமாகுது. இதில் buyer identification மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் செலெக்ஷனும் சேர்த்துருக்கோம். எப்படி ஒரு பையர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதையும் சேர்த்துருக்கோம். இப்படி பல முக்கியமான விஷயங்கள் உள்ளடக்கின இந்த மூணு நாள் வகுப்பு ஆன்லைன் மூலியமாக நாளைக்கு ஆரம்பமாகுது. ஸோ இதில் நீங்கள் லைவில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அப்போ வீடியோ லெசனாக இதை வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த buyer identification கிளாஸை பற்றி தெரியணும் அல்லது இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது buyer identification அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆர்டர் கிடச்சதுக்கப்புறம் ஒரு பையரை நம்மளால் ஏன் தக்க வைக்க முடியல, ஏன் ஃபஸ்ட்டு ஆர்டர்லேயே வந்து Buyer நம்ம விட்டு போகிறாரு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் நாம் பையரை இழந்துடுறோம், why we lose buyers. இதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா ஷிப்மெண்ட் டேட்டை ஹானர் பண்ணாதது. நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் பண்ணக்கூடிய தவறு, Buyer வந்து எனக்கு இத்தனாம் தேதிக்குள்ளே தயாரித்து தயாரித்து எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிட முடியுமான்னு கேட்பார். ஐயோ இதை விட லேட்டாக சொன்னால் ஆர்டருக்கு இது மனுஷன் கேன்சல் பண்ணிடுவாரோ என்னமோ, ஆர்டர் கிடைக்கட்டும், நம்ம அதுக்கு தான் எத்தனை காலம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் சரின்றுவோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் சரின்றுவாங்க. ஒரு பொருளை தயாரிக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்றதுல நாம் தெளிவாக இருப்போம். ஆனால் அதே அளவுக்கு Buyer தெளிவாக இருப்பாராங்கிறது தெரியாது. அவருக்கு பொருள் இந்த டேட்டுக்குள்ளே வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ அதுக்குள்ளே நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னா ஓகே, முடியலன்னா உடனடியாக பையர்கிட்ட சொல்லி இல்லை எனக்கு அது இதுக்குள்ளே பண்ண முடியாது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டென் டேஸ் வேணும்னு சொல்லி முதல்ல கேட்டு அதை வந்து நாம் ரிட்டர்னில் வாங்கிட்டோம். அதாவது ஆர்டர் ஷீட்லேயோ எல்சிலேயோ அந்த ஷிப்மெண்ட் டேட் வர்ற மாதிரி வாங்கிட்டோன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, அப்படி கேட்டதுக்கு அப்புறம் நாம் சொன்ன தேதி கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கணும், கவுண்டர் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மகிட்ட சொல்லும்போது சரி உங்களுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், ஓகே நம்மளும் சொல்லிடுவோம். ஆனால் ஆர்டர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. ஸோ அதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி இஷ்யூ. குவாலிட்டியில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பையர்கிட்ட நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஆர்டர் அடுத்து வாங்கவே முடியாது. அதனால் குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. மூணாவது பேக்கேஜிங் அண்ட் லேபிளிங். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஆயிரம் டிஷர்ட் ஆர்டரு, பத்து பத்து டிஷர்ட்டாக பேக் பண்ணணும். ஆனால் ஒருத்தர் நூறு நூறு டிஷர்ட்டை பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த பேக்கேஜிங் லேபிளிங் Buyer வேற ஒரு ஐடியாவில் அவங்க பேக்கேஜிங் ஸ்டாண்டர்டை வந்து உங்களுக்கு சொல்லி அதே மாதிரி பேக் பண்ண சொல்லுவாங்க. என்ன ஐடியாவாக இருக்கும், ஒரு நூறு பாக்ஸ் வரும், அதில் ஒரு பத்து பாக்ஸ் இந்த கடைக்கு, பத்து பாக்ஸ் அந்த கடைக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மொத்தமே பத்து பாக்ஸில் எல்லாத்தையும் போட்டுட்டு ஸ்டஃப் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவருக்கு அங்கே எக்ஸ்ட்ரா வேலை. ஸோ இந்த மாதிரி பேக்கேஜிங் லேபிளிங்கில் நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து நம்ம மைண்டெல்லாம் எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம். Buyer என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சுட்டு போனால் ஓகே. நமக்கு தோணும் நம்ம இந்த மாதிரி பண்ணோன்னா இதில் செலவை குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் அப்படி பண்ணோன்னா அது நாளைக்கு பையருக்கு பிரச்சனையாக போய் முடியும். அதுக்கடுத்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேஷன். நிறைய பேர் இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜினை வந்து அட்டாச் பண்ணி அனுப்புறதே இல்லை. குட்ஸ் அங்கே போய் நிற்கும், அதுக்கடுத்து இவங்க கொரியர் பண்ணுவாங்க இங்கேருந்து, அதுக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவு பண்ணி. ஸோ சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் வந்து நாம் Buyer கேட்டார் அப்படின்னா அதை கண்டிப்பாக அனுப்பணும். ஏன்னா அது வந்து அவருக்கு தேவையான ஒரு டாக்குமெண்ட். அது சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின்ங்கிறது உதாரணத்துக்கு சொன்னேன். அதே மாதிரி நிறைய சர்டிஃபிகேட்ஸ் உண்டு. ஃபியூமிகேஷன் சர்டிஃபிகேட், ஃபைட்டோசானிட்டரி, அது இதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் தேவையான சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அதை ப்ராப்பராக எடுத்து அதை மறக்காமல் நமக்கு ஒரு காப்பி, ஒரு ஜெராக்ஸ் வச்சுக்கிட்டு பையருக்கு கண்டிப்பாக அதை அனுப்பிச்சே ஆகணும். ஏன்னா அது எல்லாமே அவருக்கு அங்கே குட்ஸை ஹார்பர்லேருந்து கிளியர் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்டாக இருக்கும். நாம் அனுப்பலை, அங்கே போய் குட்ஸ் போய் சேர்ந்துருச்சு, Buyer வந்து நம்மகிட்ட கேட்குறாரு அப்படின்னா நாம் இங்கே தயார் பண்ணி அதை அனுப்பிச்சு போகிற வரைக்கும் தேவையில்லாமல் ஹார்பரில் குட்ஸ் வந்துருக்கும். சில நேரங்களில் டெமரேஜ் பே பண்ணக்கூடிய அளவு கூட வந்தாலும் வந்துடும். அதனால் சர்டிஃபிகேட்டில் நாம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் வந்து பையரை பெரிய அளவில் இரிட்டேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஷிப்மெண்ட் டேட்லேருந்து சர்டிஃபிகேஷன் வரைக்கும் நாம் ப்ராப்பராக இருந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு நம்ம அடுத்தடுத்து அதே பையருக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கும்.